தியாகராஜ பாகவதன் அவர்கள் சிலை திறப்பு விழா அரசு விழா ஏற்று நடத்தி கொண்டது. அந்த அரசு விழாவிலே கலந்து கொண்ட அனைத்து மாவட்டத்திலிருந்தும் வந்து கலந்து கொண்டார்கள். மதுரையிலிருந்து ராமநாதன் அவர்கள் தலைமையில் நாங்கள் புறப்பட்டு சென்றோம். அதன் காரணமாக எங்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். எனது அருமை மாப்பிள்ளை டி ஜே பாண்டியன் அவர்களுக்கு எங்களது இளைஞரணி தலைவர் சால்வை அணித்து மரியாதை செய்வார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக தொழிலதிபர் என்னுடைய மாப்பிள்ளை மூர்த்தி அவர்களுக்கு இளைஞர் பேரவை தலைவர் ராமநாதன் அவர்கள் சால்வை அணித்து, ராமகிருஷ்ணன் அவர்கள் சால்வை அணித்து மரியாதை செய்வார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏன் இங்கே இங்கே பாருங்க. ம் மூர்த்தினே, இது ஓடுதா?
மாமா
எனது மாமா அவர்கள் குருசாமி அவர்களுக்கு இந்த துண்டை அன்பளிப்பாக அளிக்கிறேன்.
ஏனே மூர்த்தினே, ஒரு டவுட்னே, இங்கே வானே. இது ஆன் பண்ணியா ஆன் பண்ணலையா?
ஆண்டா ஓடுது, ஆடுது, ஆண்டா ஓடுது.
ஓடுதா? ஓடுது. நம்ம தெரியல, இது ரொம்ப. ஓகே.
எங்களுக்கெல்லாம் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்திய ராமநாதன் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ம் ஆஃப் பண்ணி பாரு. நான் இது என்ன?